Episode twelve. நிலா இந்த ஸ்கூல்ல இருந்து அனுப்புறதுக்காகவே அந்த பையனோட பேரண்ட்ஸ் பிரின்சிபலுக்கு காசு கொடுத்து இதெல்லாம் சொல்ல வச்சிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட ஆர்ஜுனுக்கும் நிலாவுக்கும் ரொம்பவே அதிர்ச்சியா இருந்தது. என்ன மேம் சொல்றீங்க அப்படின்னு ஆர்ஜுன் கேட்டுட்டு இருக்கும்போதே பிரின்சிபல் ஓடி வந்து, தம்பி தம்பி என்னை மன்னிச்சிடுங்கப்பா, நி நிலா இதே ஸ்கூலில் கண்டினியூ பண்ணுவா, நான் கண்டிப்பாக அவளுக்கு டிசி எல்லாம் தரமாட்டேன், என்னை மன்னிச்சிடு அப்படின்னு பதறி போய் சொல்ல ஆர்ஜுனுக்கு எதுவுமே புரியலை. இப்போது அடிப்பட்ட அந்த பையன் அப்புறம் அவனோட பேரண்ட்ஸும் வந்து ஆர்ஜுன் கிட்ட மன்னிப்பு கேட்க இங்கே என்ன நடக்குதுன்னே புரியாமல் அவன் குழப்பமாக எல்லாரையுமே பார்த்தான். இதெல்லாம் யார் பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே ஒருத்தன் நல்ல கோட்டு சூட்டெல்லாம் போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸ் எல்லாம் வச்சுக்கிட்டு கையை கட்டிட்டு வந்து நின்னான். அவனை பார்த்த உடனேயே யுவராஜ் சார் அப்படின்னு ரொம்ப ஆச்சரியமாக சொன்னான் அர்ஜுன். மறுபுறம் கல்பனா, நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, உங்கள் ஹஸ்பண்டுக்கு என்ன ஆச்சு? ஏன்னா உங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க, ஆனால் அவங்கள பற்றி இது வரைக்கும் எதுவுமே சொன்னது இல்லையே அப்படின்னு கேட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் ஒருத்தனை லவ் பண்ணேன், படிப்பை நிறுத்திட்டு அவன் கூட ஓடி போனேன், என் வாழ்க்கையே அவன் தான்னு நினச்சேன், எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. திடீர்னு அவன் ரொம்பவே மாறிட்டான். என் கூட சண்டை போட ஆரம்பித்தான், சந்தேகப்பட ஆரம்பித்தான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த நேரத்தில் தான் எட்டு வருஷம் தவமாக தவம் இருந்து நான் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். அந்த குழந்தைக்கு கூட இது யாரோட குழந்தைன்னு மனசாட்சியே இல்லாமல் சந்தேகப்பட ஆரம்பித்தான். அதுக்கப்புறமா அதை அழிக்க சொன்னான். ஆனால் நான் அழிக்க மாட்டேன்னு சொல்லிட்டேன். தவமிருந்து கிடச்ச குழந்தைய எப்படி நம்மளால் அழிக்க முடியும்? அதான் நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டான். ஆனாலும் பரவாயில்ல, அந்த குழந்தைய நான் அழிக்கவே மாட்டேன்னு ஒத்த காலில் நின்னேன். நடு ரோட்டில் நின்றும் அந்த குழந்தைய நான் கஷ்டப்பட்டு பெத்தெடுத்தேன். அந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறமா மறுபடியும் அவன் வந்தான். ஆனால் அந்த குழந்தைய அழிக்க தான் சொன்னான். ஆனால் நான் அழிக்க மாட்டேன்ட்டேன். குப்பையில் போட சொன்னான். ஒரு தாய் மனசு எப்படி தவிச்சிருக்கோன்னு யோசிச்சு பாருங்க. என்னால் முடியாதுன்னு போயிட்டான், என்னை விட்டுட்டு போயிட்டான். ஆனால் நான் அழிக்காதது ஒரு விதத்தில் நல்லது தான். அந்த குழந்தை தான் இன்னைக்கு என்னை இவ்வளோ சந்தோஷமாக பார்த்துக்குது. நான் அப்புறமா என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு போனேன். அவள் தான் என்னை ரொம்பவே நல்லா பார்த்துக்கிட்டா. நல்லபடியாக பிரசவத்தில் ஒரு ஆண் குழந்தைய நான் பெற்றெடுத்தேன். இவ்வளோ கஷ்டத்துலேயும் நான் இன்னைக்கு வரைக்கும் அவனை நல்லா தான் பார்த்துக்கிட்டேன். அவன் இப்போ என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறான் அப்படின்னு லக்ஷ்மி சொன்னாங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கீங்க, இப்படி ஒரு ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீங்கள் இவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கீங்க, ஏன் நீங்கள் செகண்ட் மேரேஜ் பண்ணவே இல்லையா? ஏன் உங்களுக்கு அதுக்கான ஐடியாஸ் கிடைக்கலையா?
அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு லக்ஷ்மி, இல்லைங்க, எனக்கு என் குழந்தை தான் முக்கியம். நான் என் குழந்தைக்காகவே வாழ ஆரம்பிச்சிட்டேன். இந்த செகண்ட் மேரேஜ்லலாம் எனக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னு சொன்னாங்க. அப்போ கல்பனா, நானும் ஒருத்தனை லவ் பண்ணி மேரேஜ் பண்ணேன், மூணு குழந்தைங்க, சந்தோஷமாக இருக்கேன். ஆனால் என்ன, அப்பப்போ அவன் லூசு மாதிரி மாறிடுவான் அப்படின்னு சொன்னாங்க கல்பனா. மறுபுறம் அர்ஜுன் யுவராஜை பார்த்து அதிர்ச்சியாக, யுவராஜ் ரொம்பவே கோவமா, இனிமேல் இந்த மாதிரி ஏதாவது பண்ணுனீங்க அவ்வளோதான் உங்களுக்கு, குழந்தையோட வாழ்க்கையில் விளையாட நினைக்கிறீங்க, அப்புறம் இந்த ஸ்கூல் இருக்காது, நான் சீல் பண்ண பண்ண சொல்லிடுவேன், இப்போ ஒரே ஃபோன் அவ்வளவுதான். ஆனால் இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல ஸ்கூல் கிடைக்கும், ஆனால் உங்கள் யாருக்கும் எந்த ஸ்கூல்லையும் வேலை பார்க்க முடியாது, ஜாக்கிரதை அப்படின்னு யுவராஜ் மிரட்டுனான். இதை கேட்ட பிரின்சிபாலுக்கு தூக்கி வாரி போட்டுச்சு. தம்பி தம்பி இப்படியெல்லாம் பண்ணாதீங்க தம்பி, இனிமேல் நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு நான் எப்போவுமே இப்படி பண்ண மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட யுவராஜ், அந்த பயம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு கூலிங் கிளாஸ் போட்டுட்டு நிலாவை கிளாஸ் ரூமுக்கு போக சொல்லிட்டு ஆர்ஜுனோட தோளை கை போட்டுட்டு வா போகலாம் அப்படின்னு சொன்னான். சார் நீங்கள் இங்கே அப்படின்னு அர்ஜுன் கேட்க யுவராஜ் அர்ஜுனை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, டேய் நீ எனக்கு தம்பி மாதிரிடா, அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் லீவ் போடாத நீ திடீர்னு இப்படி ஓடி வந்ததை பார்த்து ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு எனக்கு தோணுச்சு, அதான் சிவாவை விட்டு அது என்னன்னு கண்டுபிடிக்க சொன்னேன். அப்புறமா நலனும் ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னான், அப்படி தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து ரெண்டு தட்டு தட்டுன எல்லா உண்மையும் சொல்லிட்டானுங்க. ஆனால் நிலா சரியாக தான் பண்ணியிருக்கா. அவங்க பணக்கார துமுறில் ஒரு கேன்சர் இருக்க பையனை இந்த மாதிரி தப்பாக பேசினது ரொம்ப பெரிய தப்பு தானே. நிலா மாதிரி ஒரு புள்ள வேணும்னு நானே ஆசைப்படுறேன், எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அப்படின்னு யுவராஜ் சொன்னான். அதுக்கப்புறமா சரி அர்ஜுன் வா நம்ம கார்லேயே போயிடலாம் அப்படின்னு சொல்ல, சார் எனக்கு பைக் இருக்குது சார் அப்படின்னு சொல்ல, அட பரவாயில்ல உன் பைக்கை சிவா எடுத்துகிட்டு வந்துடுவான், நீ வா காரில் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி யுவராஜோட கார்லேயே அர்ஜுனையும் கூட்டிகிட்டு போனான். காரை யுவராஜ் டிரைவ் பண்ண அர்ஜுன் ரொம்ப அமைதியாக ஜாலியாக பேசிக்கிட்டே வந்தான். கொஞ்ச நேரத்திலேயே ஆஃபீஸுக்கு ரெண்டு பேரும் வந்து சேர்ந்தாங்க. பார்க்கிங்கில் காரை விட்டுட்டு யுவராஜ் ரொம்ப சந்தோஷமாக இறங்கி வந்தான். அர்ஜுனும் இறங்கி வர அவன்கிட்ட ரொம்ப ஜாலியாக பேச ஆரம்பித்தான். யுவராஜுக்கு அர்ஜுனை ரொம்பவே பிடிச்சிருந்தது. சொல்லப்போனால் ரெண்டு பேருமே கொஞ்சம் க்ளோஸ் ஆயிட்டாங்கன்னு தான் சொல்லி ஆகணும். யுவராஜ் மற்ற ஸ்டாஃப்ஸ் கிட்ட எதுவுமே பெருசாக பேசினது கிடையாது. யார்கிட்டையுமே பழகாத அவன் முதல் தடவையாக ஒரு ஸ்டாஃப் கிட்ட பேசினது கொஞ்சம் ஆச்சரியப்பட வேண்டிய விஷயமா தான் இருந்தது.
இதை பார்த்த சில ஸ்டாஃப்ஸுக்கே ஆஜுன் என்ன மந்திரம் பண்ணானே தெரியல, வந்த கொஞ்ச நாளே எப்படி யுவராஜ் சாரை மயக்கிட்டானே அப்படின்னு பேச ஆரம்பித்தாங்க. எல்லாம் நல்லா தான் போயிட்டு இருந்தது. அவங்க ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கும்போது அங்கே நிறுத்தி வைக்கப்பட்ட ஒரு பிளாக் கலர் கார் பின்னாடி ஒருத்தன் ஒளிஞ்சிக்கிட்டு கன்னை தயாராக வச்சிட்டு இருந்தான். இதை யுவராஜை தான் அவன் குறி வச்சிட்டு இருந்தான். ஆஜுன் யுவராஜ் ரெண்டு பேருமே இதை கவனிக்கலை. அப்படியே பேசிக்கிட்டே இருக்கும்போது ஆஜுனோட கையில் இருந்த கீ செயின் கீழே விழுந்தது. அதை எடுக்க போகும்போது துப்பாக்கியோட கிளிக்கரை அழுத்துற மாதிரி ஒரு சின்ன சத்தம் கேட்டது. இதை ஆஜுன் கவனிச்சான். அதுக்கப்புறமா யுவராஜ் கிட்ட பேசிக்கிட்டே கண்ணை சுழட்டி தேட ஆரம்பித்தான். அப்போதான் அந்த மர்ம நபரை ஆஜுன் பார்த்தான். மறுபுறம் கல்பனா, நான் கேட்குறேனேன்னு தப்பாக நினைக்காதீங்க, நீங்கள் செகண்ட் மேரேஜ் எதுவுமே பண்ணலையா அப்படின்னு கேட்டாங்க. அதுக்கு லக்ஷ்மி, இல்லையே, ஏன்னா என் புருஷன் விட்டுட்டு போனதுக்கப்புறமா எனக்கு என் பிள்ளைங்க தான் வாழ்க்கைனே ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் செகண்ட் மேரேஜை பற்றி யோசிக்கிறதுக்கெல்லாம் எனக்கு டைமே இல்லை அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனா, இல்லை பையன் பிறந்தது ஓகே, பொண்ணு அப்படின்னு சந்தேகமாக கேட்டாங்க. லக்ஷ்மி சிரிச்சுக்கிட்டே, அதுவா, என் பையன் விளையாட போயிட்டு வரும்போது ஒரு குப்பை தொட்டியில் ஒரு பொன் குழந்தை அழுதுகிட்டு இருந்திருக்கு. அதை பார்த்து அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தனக்கும் ஒரு தங்கச்சி இல்லைல்ல, அதான் வீட்டுக்கு கொண்டு வந்து அம்மா இவளை நம்மளே பார்த்துக்கலாமா அப்படின்னு கேட்டான். நானும் சரிடான்னு சொன்னேன். அதுக்கப்புறமா நாங்களே அந்த பாப்பாவை வளர்க்க ஆரம்பித்தோம். அவன் சொன்னது ஒரே விஷயந்தான், அம்மா இந்த பாப்பா பெண் குழந்தை அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக இந்த பாப்பாவை குப்பையில் போட்டுட்டாங்க. பாவம் அந்த பாப்பா ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் எனக்கு விளையாடுறதுக்கும் யாரும் இல்லைம்மா, இவன் இருக்கட்டுமே, செம க்யூட்டாக இருக்கால அப்படின்னு சொன்னான். அப்போ அந்த குழந்தையோட அழகான முகத்தை பார்த்து இந்த குழந்தை எங்கேருந்து எடுத்துகிட்டு வந்து அங்கே போடுன்னு எனக்கு சொல்ல தோணலை. அந்த குழந்தைக்கு அவனே நிலான்னு பேர் வச்சு அழகா அவனே வளர்க்க ஆரம்பித்தான். சொல்லப்போனால் அவன் என் கூட இருந்ததை விட அவன் கூட தான் இருந்திருக்கான். அவளுக்கு ஒரு நல்ல அண்ணனா ஒரு அப்பாவா இப்போ வரைக்கும் அவன் இருக்கான். இதுதாங்க நிலாவோட கதை அப்படின்னு லக்ஷ்மி சொன்னாங்க. இதை கேட்ட கல்பனாவுக்கு ஒரு மாதிரியாக இருந்து, ஏங்க உங்களுக்கு தேவையில்லாத வேலை, ஆல்ரெடி புருஷன் இல்லாமல் தனியாக குழந்தைங்கள வளர்க்குற கஷ்டத்தில் இருக்கும்போது இன்னொரு க தலைவலியை நீங்கள் எப்படிங்க அப்செட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னு கேட்டாங்க. இதை கேட்ட லக்ஷ்மிக்கு பயங்கரமாக கோவம் வந்தது. இங்கே பாருங்க, எனக்கு என் சந்தோஷத்தை விட என் பிள்ளைங்க சந்தோஷம் தான் முக்கியம். அதனால தான் என் பையன் அந்த குழந்தைய கொண்டு வந்த உடனேயே நான் அதை ஏற்றுக்கிட்டேன்.
அவளை அப்படி சொல்லாதீங்க, அவள் என் குழந்தை, எப்போவுமே அவள் என் குழந்தைய தான் இருப்பாள், புரியுதா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எழுந்து போயிட்டாங்க. மறுபுறம் ஆஃபீஸில் கௌரி ஆஜுனோட சிஸ்டமில் உட்காந்து அவன் ப்ராஜெக்ட்ஸை எவ்வளோ முடிச்சிருக்கான் அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபயாஸ் கிட்ட வந்து அவனுக்கும் உதவி பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அப்போது ஃபயாஸ், நம்ம ஆஃபீஸில் என்ன நடந்துட்டுருக்கு, எனக்கே விஜய் லீவு போட்டிருக்காரு, ஆஜுனும் ரொம்ப அவசர அவசரமாக போயிட்டாரே, என்ன மேம் ஆச்சு, ஏன் விஜய் வரல அப்படின்னு ஃபயாஸ் கேட்டான். இதுக்கு கௌரி, ஃபயாஸ் நீ என்னை கௌரினே கூப்பிடு, மேம்னெல்லாம் வேணாம் சரியா, அப்புறம் குழப்பம் எல்லாம் நாளைக்கு தெளிஞ்சிடும், சரி நான் சொல்கிறபடியே செய் அப்படின்னு சொல்லி ஃபயாஸ் கிட்ட அவனோட வேலைகளை சொல்லி கொடுத்துட்டு இருந்தா கௌரி. அவனும் அதெல்லாம் ரொம்ப உன்னிப்பாக கவனிக்க ஆரம்பித்தான். மறுபுறம் விஜய் ஹாஸ்பிட்டலில் படுத்திருந்தான். அவன் கை காலெல்லாம் கட்டு போட்டு இருந்தது. அதை பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாம் யாரும் அவனை பயங்கரமாக அடிச்சிருக்காங்க அப்படின்னு. விஜய் ரொம்ப சேட்டை பண்ணுவான், அதிகமாக வாய் பேசுவான். ஆனால் அவன் மனசு ஒரு குழந்த மாதிரி, ஒரு சின்ன குழந்த மாதிரி. அவனை போய் யார் அடித்தாங்கன்னு குடும்பம் யோசிக்க ஆரம்பிச்சுது. அப்போ தான் விஜய் இதெல்லாம் ஏன் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்லக்கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தான். அப்போ தான் அவன் ஃபோன் சந்துருக்கு ஃபோன் பண்ணான். ஃபோன் அட்டன் பண்ண உடனே, டே மச்சான், வழக்கம் போல் நல்லா தூங்கிட்டு இருக்கியா, ஆஃபீஸ்க்கு லீவ் போட்டுட்டு என்னடா பண்ணுற அப்படின்னு சந்துரு கேட்டான். என்னடா என்னை கிண்டல் பண்ணுறியா? அப்படியெல்லாம் இல்லை மச்சான், நேற்றுக்கு நைட்டு யாரோ யாருன்னே தெரில மச்சான், ஒரு மூணு பேர் எங்கள் வீட்டுக்குள்ளே வந்தாங்க, எங்கள் வீடே ரெண்டாக்கிட்டு என்னை பயங்கரமாக அடிச்சு போட்டுட்டாங்கடா, நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன், என்னால் முடியலடா அப்படின்னு விஜய் சொன்னான். டேய் என்னடா சொல்கிற, ஹாஸ்பிட்டலில் இருக்கியா, இப்போ நீ எப்படி இருக்க, என்னாச்சு அப்படின்னு கேட்க, அதான் மச்சான் எனக்கு தெரில, ஏன் அடித்தானுங்க, எதுக்கு அடித்தானுங்க, எனக்கு எதுவுமே தெரில மச்சான், பயங்கரமாக அடிச்சிட்டானுங்க. எனக்கு என்னமோ இதெல்லாம் சந்தோஷோட வேலையாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நேற்றுக்கு ஆஃபீஸில் அசிங்கப்பட்டால அதனால தான் ஆள் அனுப்பி என்னை பழி வாங்கிட்டான் போல அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட சந்துரு, சரி சரி நீ பதட்டப்படாத, எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்ல, அதுக்கு விஜய், டேய் நான் கேட்கணும்னு இருந்தேன், இந்த ஆஜனுக்கு என்னாச்சு, நான் ரொம்ப நேரமாக அவனுக்கு ஃபோன் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், பயப்புள்ள எடுக்கவே மாட்டேங்கிறான், என்ன கௌரி கூட ரொம்ப ரொமான்சிங்கில் விழுந்துட்டானா என்ன அப்படின்னு கிண்டலை கேட்டான். மறுபுறம் கௌரி அமைதியாக அவள் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தா. அப்போ கையில் ஒரு ரோஸோட வந்தான் சந்தோஷ். கௌரி அவனை பார்த்தும் பார்க்காதது மாதிரி இருந்ததை பார்த்து சிரிச்சுக்கிட்டே, அழகாக இருக்க இந்த பிளாக் சாரியில், ஆனால் ஏதோ ஒன்று மிஸ் ஆகுது எனக்கு தோணுதே அப்படின்னு சொன்னான். இதை பார்த்து அவன் முறைக்க, ஆ, உனக்கு இந்த ரெட் ரோஸ் தான் மிஸ் ஆகுது அப்படின்னு சொல்லி ரோஸை கொடுத்தான். ரோஸை பார்த்த உடனே சிரித்த கௌரி அதை வாங்கி அவ தலையில் வச்சுக்கிட்டா. இதை பார்த்த உடனே என்ன ஆனந்தம் அந்த கரடி மூஞ்சனுக்கு மாதிரி சந்தோஷோட முகம் பயங்கரமாக சந்தோஷமாக மாறிச்சு. சந்தோஷுக்கு எப்படியாவது தான் லவ்வை சொல்லி அவளை பிக்கப் பண்ணிடணும் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருந்தது. மறுபுறம் அந்த மர்ம நபர் யுவராஜா குறிப்பார்த்து ஷூட் பண்ணுற நேரம் ஆஜுன் நடுவில் வந்தான். யுவராஜை தள்ளிவிட அந்த மர்ம நபர் ஷூட் பண்ண அந்த குண்டு ஆஜுன் மேலே பட்டுச்சு. அவன் அப்படியே மயங்கி வீழ்ந்தான். யுவராஜ் பயந்து போய் அவனுக்கு எங்கே அடிபட்டு இருக்கு அப்படின்னு செக் பண்ணான். உடனடியாக சிவாவுக்கு ஃபோன் பண்ணி பார்க்கிங்க்கு வர சொன்னான். உறவு மலரும்.